எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ல வெள்ளி யூஸ் பண்றாங்க. போட்டோகிராஃபி, கம்ப்யூட்டர்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், இது மாதிரி பல இடங்கள்லையும் வெள்ளி வந்து உபயோகிக்கப்படுது. வெள்ளி ஆர்னமெண்ட்ஸ், ஒரு கிராம் தங்கத்தை வாங்குவதற்கு எத்தனை கிராம் வெள்ளியை நான் விற்க வேண்டும்? இப்ப கரண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் தங்கத்தை வாங்குறதுக்கு நீங்க கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு கிராம் வெள்ளியை விற்கணும். வணக்கம், Chockalingam Palaniappan, director Prakala Wealth Private Limited. இப்ப சமீபமா பாத்தீங்கன்னா வெள்ளியில வந்து ரொம்ப ஆக்ஷன் இருக்கு. லைக் லாஸ்ட் ஒன் மந்த் ரிட்டர்னே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்ட்டுக்கு மேல இருக்கு லாஸ்ட் ஒன் மந்த் ரிட்டர்ன். எனக்கு ஏன் இது தெரிய வருது அப்படின்னா, லாஸ்ட் மந்த் வந்து கொஞ்சம் சில்வர் ஃபண்ட்ஸ் போட்டிருந்தோம், மக்களுக்கு போட்டிருந்தோம். ஸோ இன்டர்நேஷனல் ஃபண்ட்லேருந்து கொஞ்சம் சில்வர் ஃபண்டுக்கு ஸ்விட்ச் பண்ண அதெல்லாம் நடந்துச்சு கஸ்டமர்ஸுக்கு. ஸோ இப்போ அதனுடைய போர்ட்ஃபோலியோ ரிட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சன்ட் இருக்கு. இதுல மெயின் கீ திங் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப சில்வர் விலை இன்னும் ஏறுமா? இது வந்து you know million dollar question, யாரும் எக்ஸாக்டா ஆன்சர் பண்ண முடியாது. No one really knows. But என்ன சுச்சுவேஷன், எந்த சமயங்கள்ல வந்து வெள்ளியின் விலை ஏறும், தங்கத்தின் விலை எப்ப ஏறும்? கிட்டத்தட்ட வெள்ளியும் வந்து ப்ரெஷியஸ் மெட்டல், அதுவும் ஏறும். பட் ரெண்டுக்கும் கொஞ்சம் லேக் எஃபெக்ட்னு சொல்லுவோம். ஒன்னு முத ஏறும், அப்புறம் ரெண்டா இன்னொன்னு வந்து ரெண்டு செகண்டரியா ஏறும். ஐ மீன் அதை ஃபாலோ பண்ணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு கோல்டு ஆல்வேஸ் முதல்ல ஏறும், அதை ஃபாலோ பண்ணி சில்வர் ஏறும். அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது. எதனால எல்லாம் வெள்ளி என்னுடைய விலை வந்து ஏறலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ், ஜென்ரலா ஒரு நாடு இன்னொரு நாடோட சண்டை போடுறது. ஏன்னா இப்ப நான் இப்ப இஸ்ரேல் ஈரான் வாரு போய்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னால இந்தியா பாகிஸ்தான் வாரு, ரஷ்யா உக்ரைனு, இது மாதிரி பல போர்கள்னால ப்ரெஷியஸ் மெட்டல்ஸ் ஏறும், விலை ஏறும். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபிளேஷன், பண வீக்கம். பண வீக்கத்தை வச்சும் பண வீக்கம் அதிகரிக்கையிலையும் ப்ரெஷியஸ் மெட்டல்ஸ்ல மக்கள் போய் முதலீடு செய்ய ஆரம்பிப்பாங்க. தேர்டு வந்து பாத்தீங்கன்னா கரன்சி டிப்ரிசியேஷன். இப்ப வெள்ளி ஆகட்டும் தங்கமாகட்டும் அது வந்து டாலர்ல விலை நிர்ணயிக்கப்படுகிறது. அப்ப நம்ம டாலர் டு ருப்பி வந்து டிப்ரிசியேஷன் வந்து எப்படியும் உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ ஃபோர் பர்சன்டாவது இருக்கும் பர் இயர். ஸோ அதனாலையும் ரெகுலரான ஒரு விலை ஏற்றம் இருக்கும். இது தவிர வந்து பாத்தீங்கன்னா சில்வருக்குன்னு உள்ள ஸ்பெஷல் ஐட்டம் வந்து என்னென்ன வந்து பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட். எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ல வெள்ளி யூஸ் பண்றாங்க, போட்டோவோல்டிக் செல்ஸ் சோலார்ல வந்து வெள்ளி யூஸ் பண்றாங்க. So other than that photography, computers, electronics, இது மாதிரி பல இடங்கள்லையும் வெள்ளி வந்து உபயோகிக்கப்படுது. அஃப்கோர்ஸ் வெள்ளி ஆர்னமெண்ட்ஸ், நம்ம சவுத் இந்தியாவில் அந்த அளவுக்கு இல்லை, கொலுசு தான் மெயினா போடுவாங்க. பட் நார்த் இந்தியாவில் வெள்ளி நகைகள் நிறைய செய்யறாங்க. வேற இடங்கள்லையும் வெள்ளி நகைகள் செய்வாங்க. இது தவிர இப்போ ஆஃப் லேட் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பிளைனா செய்யறதுக்கு வகை கிடையாது. இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்டுகள் ரூட் மூலம் வந்து ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் ரூட் மூலம் நீங்க தாராளமா வெள்ளியை வந்து முதலீடு வெள்ளியில முதலீடு செஞ்சுக்கலாம். இது பல முதலீட்டாளர்கள் இப்ப அது வெள்ளியில முதலீடு செய்யறாங்க. இப்ப கடந்த ஒரு சில மாதங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளியில முதலீடு ஏறி இருக்கிறது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் டிமாண்ட்னு சொல்லுவோம். இன்வெஸ்ட்மெண்ட் டிமாண்ட் இருக்கு. இது தவிர வந்து பாத்தீங்கன்னா டிமாண்ட் சப்ளை அதை வச்சு விலை ஏறும். இப்ப எனக்கு டிமாண்ட் அதிகமா இருக்கு, சப்ளை அந்த அளவுக்கு இல்லை, ஸோ அதனாலையும் விலை ஏறும். இதுல உள்ள ஒரு பியூட்டி என்ன வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல இப்ப வெள்ளி தயாரிக்கப்படுது. தங்கம் வந்து ஆல்மோஸ்ட் நில்லு. இந்தியாவுல உற்பத்திங்கிறது வந்து மைன் உற்பத்தி, சுரங்கத்திலிருந்து தங்கம் இந்தியாவுல கிடையவே கிடையாது. வெரஸ் வெள்ளியில வந்து உற்பத்தி இருக்கிறது. பெரிய நிறுவனங்கள் ஒரு சில நிறுவனங்கள்லாம் டன் கணக்குல ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கையில வந்து நோ டெஃபினட்டா கோயிங் ஃபார்வர்டு வந்து வெள்ளியின் விலை ஏற நல்ல வாய்ப்பு இருக்கிறது, ஏறிக்கொண்டு இருக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. இதுல ஒரே ஒரு மெயின் ரீசன் சொல்றது வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கோல்டு டு சில்வர் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? ஒரு கிராம் தங்கத்தை வாங்குவதற்கு எத்தனை கிராம் வெள்ளியை நான் விற்க வேண்டும் அப்படிங்கறதுதான். இப்ப கரண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் தங்கத்தை வாங்குறதுக்கு நீங்க கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு கிராம் வெள்ளியை விற்கணும். ஸோ தங்கத்தை இருபத்தி நாலு கேரட் தங்கத்தினுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல. வெரஸ் சில்வர் ஒரு கிராம் ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா. ஸோ பத்தாயிரம் டிவைட் பை நூத்தி இருபத்தி ரெண்டு அப்ராக்சிமேட்டா எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு. இந்த ரேஷியோ வந்து ஏற்கனவே வந்து குறைவாக இருந்தது. ஸோ அப்படின்னா இப்ப வந்து வெள்ளி சீப்பரா இருக்கு, கோல்டு வந்து எக்ஸ்பென்சிவா இருக்குன்னு அர்த்தம். ஸோ வெள்ளி வந்து கோல்டை ஃபாலோ பண்ணும், அக்கா தங்கச்சின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அக்கா தங்கச்சி கான்செப்ட் சொல்லையில தங்க விலை நல்லாவே ஏறிடுச்சு, வெள்ளியின் விலையும் ஏறி இருக்கிறது. பட் தங்கம் ஏறின அளவிற்கு ஏறவில்லை. ஸோ அதனால வந்து வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான். பட் எகைன் நீங்க வந்து ஆல்வேஸ் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணையில ஒரு பினான்சியல் எக்ஸ்பர்ட்டை, பினான்சியல் அட்வைசர்ட்ட ஒரு ஒப்பீனியன் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு இது சூட் ஆகுமா அப்படின்னு பார்த்து முதலீடு செய்யுங்க. சில்வர், கோல்டு எல்லாமே வந்து போர்ட்போலியோ டைவர்சிபிகேஷனுக்காக தான் நான் சொல்றோம். ஏறும்னு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுன்னு கொண்டு நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சில்வர்ல போடுறேன் அல்லது கோல்டுல போடுறேன் அப்படின்னு போடாதீங்க. டைவர்சிஃபை பண்ணி நம்ம முதலீடு செய்யல தான் வந்து உங்களுடைய போர்ட்போலியோ வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.